தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். சுகமான நினைவாலே சுரமான சொல்லாலே நிதமுந்தன் பதம் தேடுவேன். உன் அருளாலே உயிர் வாழுவேன்.
ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உலகில் வாழ்ந்தவர்களெல்லாம் வரலாறு படைத்ததில்லை. அப்படி வரலாறு படைத்தவர்களெல்லாம் தனக்காக வாழ்ந்ததில்லை. இதுதான் இந்த சமூகத்திற்கு வரலாறு காட்டும் வழித்தடம். இந்த வரலாற்றில் கால்பதித்தவர்கள் தங்களுக்கு வந்த தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றினார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த வரலாறு வழிநடத்தலில் பல்வேறு உண்மைகள் மறைந்திருப்பதை இந்த மனித சமூகம் மறந்துவிடக்கூடாது. மறைந்திருக்கும் பதிவுகளில் கீழ்பருபவை முக்கியமானவை. ஒன்று, குறிக்கோளுக்காக எதையும் இழத்தல். இரண்டாவது, தாழ்ச்சியான வாழ்வும் வார்த்தையும். மூன்றாவது, சக மனிதனை ஏற்று மதிப்பது. இந்த மூன்று நிலைகளுமே மனிதனை புனிதப்படுத்தி உள்ளொளியை தந்து காலச்சூழலுக்கு ஏற்ற வகையில் சிந்திக்கவும் செயல்படவும் காண்கிறது. இந்த மூன்று நிலைகளைத்தான் இயேசு இன்றைய நற்செய்தியின் வாயிலாக விளக்குகிறார். இயேசு தன்னுடைய பணியின் நோக்கத்தையும் அதன் நிறைவில் தன் உயிரையும் இழக்க நேரிடும் என்பதை நன்கு அறிந்திருந்தார். இதை மனித சீடர்கள் புரிந்து கொள்ள பலமுறை அறிவித்தும் புரிந்து கொள்ளவில்லை. புரிந்து கொள்ளும் மனப்பக்குவமும் அவர்களுக்கு இல்லை. கொண்ட குறிக்கோளுக்காக மனிதத்தன்மையை ஏற்றார். அந்த மனிதத்தன்மை புனிதமாக்கும் போராட்ட வாழ்விலே எதிரிகளை சந்தித்தாரே தவிர சமரசம் செய்யவில்லை. எனவேதான் அந்த நாளையும் இடத்தையும் நோக்கி நடக்கலானார். ஏனெனில் உள்ளத்தையும் கொடுத்து உயிரையும் கொடுத்த இயேசுவால் வரலாறு இன்னும் வாழ்கின்றது. இரண்டாவது, ஞானிகளும் அறிவாளிகளும் தம் எளிய வார்த்தையையும் வாழ்க்கையையும் ஒன்றிக்கச் செய்வதால் வரலாற்றை வாழ வைக்கிறார்களே தவிர வெறும் வார்த்தைகளால் மட்டும் அல்ல. அரைகுறையான அறிவும் ஞானமும் கல்லாமையை விட ஆபத்தானது என்று இன்றைய உலகம் காட்டும் யதார்த்தம். ஏனெனில் கையளவு படித்துவிட்டு உலகத்தையே உய்துணர்ந்தவர்கள் என்று சொல்லி யார் பெரியவர் என்று பட்டிமன்றம் நடத்துகிறார்கள். வார்த்தையை வாழ்வாக்கிய இயேசுவால் வரலாறு வாழ்கிறது.
மூன்றாவது, இந்த உலகம், உலகில் வாழும் உயிர்கள் அனைத்துமே படைத்தவனின் வெவ்வேறு வெளிப்பாடுகளே. படைப்பின் சிகரம் என்ற போர்வையிலே இந்த மனிதன் செய்யும் கொடுமைகள்தான் எத்துணை. சமய, சாதிய, பொருளாதார மற்றும் அரசியல் என்ற பல்வேறு நிலைகளிலே மனிதத்தில் புதைந்து கிடக்கும் புனிதத்தை புதைத்து கொண்டே வருகிறான். எனவே சக தோழனில் வெளிப்படும் இயேசுவால் தான் இந்த வரலாறு வாழ்கிறது, வளர்கிறது. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இருளான உலகத்திலே நீ ஒளியாக வர வேண்டுமே. இருளான உலகத்திலே நீ ஒளியாக வர வேண்டுமே. தடுமாறி தவறாக நான் வாழும்போது வழிகாட்டி என்னை காக்கவா, எனக்காக உயிர் வாழ்பவா, ஒளியாக வழியாக உயிராக வந்து எனக்காக உயிர் நீத்தவா, கல்வாரி பலியானவா. தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன்.